ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று குரோதி வருஷத்துடைய மார்கழி மாதம் இரண்டாம் திருநாள். இன்று அவரவர்கள் அருகில் உள்ள பெருமாள் மற்றும் சிவாலயத்துக்கு சென்று திருமறைகள் ஓதி பல்லாண்டுகள் படித்து திருப்பாவை திருவெம்பாவை வாசித்து மேலும் அந்தந்த ஊர்களில் உள்ள காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள் இவைகளை எல்லாம் வணங்கி முடிந்த அளவு பல பேர் ஒன்று சேர்ந்து சத்தங்கமாக செய்கின்ற வார வாஸ்து நாளையும் கொண்டாடி வீட்டிலே பலவிதமான நிறைவேற்றப்படாமல் அரையும் குறையுமாக பாதியில் நின்று போய் கட்ட முடியாமல் கூரை வீடாக இருந்தும் பலவிதமான காரணங்களால் அந்த முழுமை பெறாத வீடு வாசல் மற்றும் உங்களுடைய தொழிற்கூடங்களுக்கு அதீதமான சக்தி தருகின்ற வார வாஸ்து செவ்வாய்க்கிழமை பூமிக்காரகன், சகோதரக்காரகன், ராஜ்ய அதிபதி, இராணுவ வீரனாக இருக்கின்ற வாஸ்து நாளை பூமீஸ்வரர், பூலோகநாதர், ஜெகநாதர், ஜெகத் ரட்சகர் என்கின்ற ஆலயங்களிலே வழிபடுவதும் அபிஷேக ஆராதனைகள் செய்வதும் எளிய முறையிலே வீட்டிலே வாஸ்து பூஜை செய்வதும் வாஸ்துக்கான பிரீத்தியாக கிழங்கினால் ஆன உணவுகளை சமைத்து கிழங்கு பதார்த்தங்களை சாம்பார் போல சமைத்து அன்னதானத்தில் கலந்து தர்மம் கொடுப்பதும் தானம் கொடுப்பதும், பன்றிகளுக்கு கிழங்கு வகைகள் குறிப்பாக உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, முள்ளங்கி, சேப்பங்கிழங்கு, கருணைக்கிழங்கு இப்படி பூமிக்கு அடியில் விளைகின்ற மஞ்சள், இஞ்சி வரையும் பன்றிகளுக்கு கொடுக்கும் பொழுது புதிதாக வீடு கட்டி புதிதாக கிரகப்பிரவேசம் செய்ததுக்கு பிறகு ஏதோ ஒரு மனத்தாங்கல், மனக்குறைகளால், திருஷ்டிகளால் பல சஞ்சலங்கள் ஏற்பட்டு வாடுகின்ற குடும்பங்களுக்கு நிவர்த்தியும், அடுக்குமாடியில் குடியிருப்பவர்களுக்கு நல்ல பாதுகாப்பும், அதுபோல் பூமி சம்பந்தமான தொழில் செய்கின்றவர்களுக்கு குறிப்பாக ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களுக்கும் அவர்களுக்கு குறிப்பாக சில வாஸ்து நாட்களில் காரியம் செய்யாமல் விடுபட்டிருந்தால் அவர்களுக்கு நல்ல நிவர்த்தி தரும் நல்ல நாளாக இன்றைய நல்ல நாளாக 9, 18, 27 மற்றும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் பிறந்திருந்தாலும் செவ்வாயுடைய திசை, செவ்வாயுடைய புக்தி அஷ்டமாதிபதி புக்தியாக இருந்து சந்திராஷ்டமாக அஷ்டம திசையாக புக்தி திசையாக இருந்தாலும் செவ்வாய் தோஷங்கள் இருந்து அவற்றிலிருந்து விடுபடாமல் தவித்திருப்பவர்களுக்கும் பரிகாரம் கிடைக்கும் நல்ல நாள். செவலூர் பூமீஸ்வரர் மிக அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு இடமாகும்.
வடகுரங்காடுதுறை உள்ள ஜெகத் ரட்சக பெருமாள் ஜெகதீஸ்வரர் சென்னை மயிலாப்பூர் ஆலயத்திலே அப்படி உள்ள பூமி சம்பந்தமான பெயருடைய இறைவனுக்கு கைகளால் அரைக்கப்பட்ட சந்தன காப்பு சாற்றுவதும் அபிஷேக ஆராதனைகள் செய்வதும் சிகப்பு பசுமாட்டு பால்களை கறவை பால்களை சூடு ஆறுவதற்கு முன்பாக குறைந்தது 24 நிமிடத்திற்குள் அபிஷேகம் செய்து வழிபடுவதும் தக்காளி சாதத்தை வள்ளி தெய்வானை உடனுடைய சேர்ந்து இருக்கின்ற முருகரை ஸ்ரீம் சரவண பவ என்கின்ற மந்திரத்தை குறைந்தது 1008 முறைக்கு குறையாமல் மேற்கு நோக்கி உள்ள முருகப்பெருமானை வழிபடுவதும் நெய் விளக்கினால் அகண்ட தீபம் ஏற்றி வழிபடுவதும் தக்காளி சாதம் படைத்து நைவேத்தியம் செய்து அதை எல்லோருக்கும் கொடுத்து நீங்களும் உண்பதும் வீட்டிலே வாஸ்து குறைகள் ஏற்படாது. வாஸ்து குறைகள் ஏற்படுவதற்கு நமது மனதிலும் ஒரு நீரோட்டங்கள், எண்ண ஓட்டங்கள், சலனங்கள் மாறி அமைகின்ற நிலையும் தற்போது தோன்றலாம். நேற்று இருந்த ஒரு சந்தோஷம் சௌகரியம் இன்னைக்கு இல்லையே, என்னன்னு தெரியலையே, என்னமோ மனசு சோர்ந்து போயிருக்கே அப்படி என்று நினைப்பவர்கள் பல பேர் இருக்கலாம். மேலும் பெரிய தொழிற்சாலைகள், உற்பத்தி கூடங்க, உற்பத்தி தொழிற்சாலைகள் சொல்லுவோம் இல்லையோ, ஃபேக்ட்ரி, பிஸ்கெட் ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி தொழிற்சாலைகள், உருக்கு ஆலைகள், சூளைகள், பொருள்களை சுட்டு விற்பவர்கள், உண்ணும் பொருள் சோளக்கதிர், இப்படி அடுப்பிலே நேரடியாக நெருப்பில் சுட்டு விற்கின்றவர்கள், மண்பானை செய்கின்றவர்கள், மண்பாண்டங்கள் செய்கின்றவர்கள், மண்ணினால் செய்த அகல் விளக்கு, பொம்மைகள் செய்கின்ற கை தொழில் கலைஞர்களுக்கெல்லாம் ஏற்ற அற்புதமான நல்ல நாள். உங்களுக்கு தெரிந்த வாஸ்து மந்திரங்களை, வாஸ்து துதிகளை மனதார போற்றி உங்களுடைய தொழிலை செய்யும் பொழுது வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று குறைந்தது 2 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் விட்டு ஏற்றி இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே என்று உதவும். இப்படி சொல்லும் பொழுது இன்றைக்கு நமக்கு நாள் முழுவதும் நல்ல நாளாகவே இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் மற்றும் ஸ்ரீராம ஜெயம் தினமும் எழுதுகின்றவர்கள், ராமநாமத்தை ஓதி வழிபடுகின்றவர்களுக்கெல்லாம் சோதனைகள் வந்தாலும் சாதனையாக மாற்றித்தரும் அற்புதமான நல்ல நாள். தற்காலத்திலே சுக்கிர பகவான் திருவோண நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வதும் தடைப்பட்டுள்ள திருமணங்கள் நல்ல விதமாக நிறைவேறுவதற்கு சுக்கிர வழிபாடும் நவக்கிரக ஸ்தலங்களை வழிபடுவதும் நவக்கிரகங்களை கோவிலில் ஆலயங்களிலே தீபங்களை ஏற்றி முறையாக தக்க அனுமதியுடன் பாதுகாப்பாக வழிபடுவதும் நல்ல முன்னேற்றம் தரும். கோளறு பதிகம் ஓதுவதும் குறைந்தது 3 முறை, 7 முறை, 9 முறை இப்படி வேயிரு தோழி பங்கன் விட முண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் என்று ஞானசம்பந்தர் அருளியபடி கோளறு பதிகம் சொல்வதும் பாராயணம் செய்வதும் அவர்களுக்கு குரு சொல்லிக் கொடுத்த முறைகளை தவறாமல் நித்தியம் தினமும் செய்வதும் சிகப்பு அரளிப்பூவினால் முருகருக்கும் வள்ளி தெய்வானைக்கும் மாலை சாத்தி வழிபடுவதும் வீட்டிலே தினமும் நாம் செய்ய நம்மை காக்கின்ற இடமான வீடு, அது சிறிய அளவிலோ பெரிய அளவிலோ இருந்தாலும் அந்த வாஸ்து தேவதை அங்கே குடியிருக்கும். நமக்கு தைரியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கின்ற அங்காரகனான பூமிக்காரகனான வாஸ்து தேவதையான இன்றைய நாளிலே நீங்கள் கொண்டாடும் பொழுது உங்களுக்கு அவ்வப்போது அவருடைய மன ஈடுபாடு உறுதியுடன் இருப்பவர்களுக்கு தகுந்த பலனை அவ்வப்பொழுது கண்டிப்பாக இறைவன் தருவார். அங்காரகனை முருகனை குலதெய்வமாக உடையவர்கள், முருகனுடைய பெயர்களை உள்ளவர்கள் இன்றைக்கு வெற்றி அடைவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாலா அருணாச்சலா.